ஆ ஆ சிக்கனு, மட்டன் குழம்பு, பாயாசம், முட்டை. ம், ம்.
மருமவளே கலக்கிறப்போ இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான்.
சரிம்மா வைக்கிறேன்.
இன்னைக்கு ஏதாவது யாருக்காவது பிறந்த நாளா இருக்குமோ? மருமவா நிக்கா, கண்டுக்கிடாத மாதிரி சாப்பாடு கேப்போம்.
இது என்ன வழக்கத்துக்கு மாற சிரிப்போட வருது?
மருமவளே ரொம்ப வயிறு பசிக்கு, கொஞ்சோண்டு சோத்த போட.
எத்தே என்ன எனக்கு சீக்கிரமா வயிறு பசிச்சிட்டா? சாப்பாடு தான் செஞ்சு வச்சிருக்கேன்ல, போய் சாப்பிட வேண்டியதானே.
ஒரு வாய் போட்டு தந்துறேன் மருமவளே.
ஆ சரிங்க தே.
செல்லத்தாயி நீ கலக்கு. சிக்கனு மட்டனு முட்டை பாயாசம். ஆ, ஆ.
இந்தாங்க தே, எடுத்து போட்டு நல்லா சாப்பிடுங்க.
மருமவளே என்ன ரசத்தை கொண்டு வந்திருக்க?
இன்னைக்கு தான் வச்சேன், சாப்பிடுங்க.
என்ன சொல்ற? அப்படின்னா சிக்கனு மட்டனு முட்டை பாயாசம்லாம்?
ஆ இன்னைக்கு அது எங்க அம்மா வீட்ல வச்சிருக்காங்க.
உங்க அம்மா வீட்டுல எல்லாம் வைக்காங்கல்ல, இன்னைக்கு எனக்கும் வேணும்.
எங்க அண்ணன் உருப்படியா ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவன் பொண்டாட்டிட்ட கையில காசு கொடுக்கான், அதனால அவ வச்சு கொடுக்கான். ஒழுங்கான வேலைக்கு போவாத உங்க பிள்ளைய வச்சுட்டு இதுக்கெல்லாம் நீங்க ஆசைப்படக்கூடாது மாமியாரே.
ரொம்ப ஆசையா வந்த மருமவளே.
அப்படின்னா உங்க பிள்ளைகிட்ட போய் கேளுங்க.